எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பராக முட்டை வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து egg fried rice தான் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த எண்ணெயில் வந்து ஒரு 5 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். எக் ரைஸ்க்கெல்லாம் வந்து முட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு முட்டை வந்து பாதி அளவுக்கு வந்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்க மாதிரியே எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தூள் பண்ண வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து முட்டையை நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்கணும் பீஸு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். முட்டையை பொரித்து எடுத்துட்டோம். Egg rice செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டு அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பாருங்கள் நல்லா வறுந்துடுச்சு. 2 பெரிய வெங்காயம் இதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா இந்த மாதிரி வந்து விதெல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கப்பு நிறையா கோஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டேன், இந்த கோஸ் சேர்த்துக்கலாம். கேரட்டு, குடமிளகாய். ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக போட்டு செய்யும் போது நம்ம அந்த சாதத்தும் அந்த சாதம் முட்டையோடு வந்து இந்த காய்கறியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காய்கறிலாம் வந்து நம்ம சமையல் பொரியலுக்கெல்லாம் வந்து வேக வைக்கிற மாதிரி ரொம்ப வந்து வதக்கக்கூடாது. ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த காய்கறிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறி பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப நேரம் வந்து நம்ம வதக்கி முழுசாக வந்து வேக வைக்கக்கூடாது காய்கறியை. நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து வடித்து நல்லா இந்த மாதிரி உதிர உதிரா சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெஸ்டாரண்ட்டில் ரோட்டு கடையிலலாம் வந்து எக் ரைஸு அந்த மாதிரி ரைஸ் எல்லாம் செய்யும் போது இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாது, இப்படி தான் எடுத்து போடுவாங்களே. இது கரெக்டான இது வந்து நம்ம சாதத்தை வந்து கலந்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அரிசிக்கு தான் இந்த காய்கறி அளவு முட்டை எல்லாம் வந்து சேர்த்துருக்குறேன். இது கூடவே நம்ம வந்து பொரிச்செடுத்த அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஏற்கனவே வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கிறேன். நம்ம முட்டையில் உப்பு சேர்த்துருக்குறோம், அதுக்கப்புறம் வந்து காய்கறிக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையானது சேர்த்துக்குங்க. காய்கறி முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். அதோடு வந்து இந்த மிளகுத்தூள் மட்டும் தான் நம்ம சேர்க்குறோம். இந்த எக் ரைஸ்க்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே வந்து இந்த சோயா சாஸ் தான். இதை சேர்த்தா தான் இந்த egg rice வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்காதீங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு சூப்பரான egg rice வந்து ரெடி பண்ணிட்டோம். கேரட்டு, கோஸு, குடமிளகாய் இதெல்லாம் சேர்த்து வந்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பீன்ஸ் இல்லாமல் இதை சேர்த்து செய்யும் போது ஒவ்வொருத்தருக்கு வந்து பீன்ஸ் பிடிக்காது, ஒவ்வொருத்தருக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ரெஸ்டாரண்ட் நீங்களும் இந்த மாதிரி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான egg rice செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.